நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி நேயர்களே, எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளியின் பேரருளால் முகலட்சணம் மூலம் பலன்கள் அறிந்து வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்களுக்கு சரியான பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையை வென்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகளாவிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் அன்னையின் பேரருளால் ஆசீர்வாதம். கவியின் அசரீரி நேயர்களுக்காக ஞானதார நிகழ்ச்சியில் பல நூற்றுக்கணக்கான கேள்விகளுக்கு பதில்களை நாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கேள்விகள் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு ஆறுதலை தருது, நம்பிக்கையை தருது, யதார்த்தமாக இருக்குது. நிறைய ஃபோன் கால்கள், நிறைய கமாண்ட் வருது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதற்காக என்னுடைய முயற்சிகளை நாம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கு வாசகர்களாகி நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்வி, ரொம்ப சாதாரண கேள்வியாக இருக்குது, அது ஆழமாக நம்ம பார்ப்போம். ஏன் சாமி மற்றவங்களை திட்டும்போது சனியனை அப்படின்னு திட்டுறோம், அந்த சனியன்னா யார், ஏன் அப்படி பேர் வந்ததுன்னு கேட்டிருக்காங்க. நல்ல கேள்வி. சனியனே அப்படின்னு திட்டுறது என்னன்னா, யாரால நமக்கு தொல்லைகளோ, யாரால் நமக்கு இடர்களோ, யாரால் நம்மளை வெற்றி பெறாத ஒரு சூழ்நிலையோ, இறுக்கத்தையோ, துயரத்தையோ, துன்பத்தையோ ஏற்படுதோ அதுக்கு பேர் நம்ம சனியனேன்னு கூப்பிடுறோம். அது பிள்ளையாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் அப்படி சொல்லுவோம். அதனால் உண்மையான இந்த சனி அப்படின்றது என்னன்னா, அது 9 கிரகத்தில் ஒன்று. இந்த 9 கிரகத்தில் ஒன்று. கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம சாஸ்திர ரீதியாக 7 தான். உபகிரகம் அப்படின்றப்போ ராகு கேது நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். அது புராணங்களில் பல நிகழ்ச்சிகள் நம்ம பெரிய தொகுப்பு. இந்த 7 ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி, இந்த 7 தான். அது நமக்கு கிழமையாக வகுத்து கொடுத்துருக்காங்க இந்த கோள்களை. இந்த 7 கோள்கள் முக்கியமானது. சூரியன்னா அது இல்லாத உலகமே கிடையாது. சூரிய கதிரும் சூரிய சக்தியும் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது, உலகமே கிடையாது, உயிரினமே கிடையாது. இருந்தாலும் ஏன் ரொம்ப முக்கியமாக சனியை சொல்கிறோம்னா, அந்த சனி என்ற கிரகம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு நீதி அரசராய் நம்ம வாழ்க்கையில ஒரு கோள்களாக வந்து நம்ம இயக்குறார்.
நம்ம செய்யக்கூடிய தவறுகள், நம்ம செய்யக்கூடிய நற்காரியங்கள், இது ரெண்டுத்தையும் பதிவு பண்ணிக்கிறாரு. சித்திரகுப்தன் சொல்கிறோம் இல்லையா, பாவத்தெல்லாம் புக் பண்ணிட்டு நம்ம எழுதி வச்சிருக்காரு. அது நரகமா சொர்க்கமா, என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன தண்டனை இருக்கலாம். ஆனால் இது இறப்புக்கு அப்புறம். ஆனால் மனித வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய காலங்களுக்குள் நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதை தொகுத்து நல்லதுக்கான விஷயங்களை வாழ்க்கையை தானாக வந்துக்கிட்டே இருக்கும். கெட்டதுக்கான விஷயத்தை நீதிபதியாக இருந்து தண்டனையாக்கி நமக்கு உணர்த்துக்கிறவர் தான் சனீஸ்வரன். அப்போ கஷ்டங்களை தரதுனால சனீஸ்வரனா, பிள்ளையால் ஒரு கஷ்டம் வரும்போது அவனை சனியனை திட்டுறோம், கணவனால் ஒரு கஷ்டம் வரும்போது சனியனை திட்டுறோம், மனைவியால் ஒரு கஷ்டம் வரும்போது சனியனை திட்டுறோம். அப்படி திட்டுறதோ அந்த வார்த்தையை சொல்கிறதோ பாவம். ஏன்னா நம்ம முக்கிய கோள்கள் 7 கோள்கள் முக்கியமானது சனி கிரகம். அந்த சனி கிரகத்தை தாழ்மைப்படுத்தி இழிவுபடுத்தி நம்ம வசையாக பண்ணுறது கூட அது ஒரு பாவமாக சாபமாக மாறுன்றதை தெரிஞ்சுக்கணும். தெரிந்தோ தெரியாமலோ கூட அந்த வார்த்தை வாயில வரக்கூடாது. பல வருஷத்துக்கு முன்னால நவகிரக நாயகின்னு ஒரு படம் பார்த்தேன் நான். அதுல டெல்லி கணேசன் ஐயா ரொம்ப அற்புதமா நடிச்சிருப்பார். ஒரு குருக்களா இருப்பார். அவர் கோயிலில் பூஜாரி பண்ணுவார், சிவனுக்கு பூஜை பண்ணியிருப்பார், அம்பாளுக்கு பூஜை பண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட ரொம்ப நிதானமாக பேசுவார், ரொம்ப ஒழுக்கமாக இருப்பார், அன்பாக இருப்பார். கணவன் மனைவியோட உறவு ரொம்ப அடக்கமாக இருக்கும். பார்க்கறதுக்கு அந்த வாழ்க்கை சிறிய வாழ்க்கை, ஆனந்தப்படக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அந்த ஜாதக வழியில் பார்க்கும்போது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ அவருடைய ஜாதக வழியில் பார்க்கும்போது ஏழரை நாட்டு சனி அந்த வாழ்க்கையில் புகுருது. 7.5 வருஷம் அது கஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்றது ஜாதகத்துடைய வழி, சட்டத்திட்டங்கள் அது. அந்த நிலை வரும்போது மனைவி, அன்பான மனைவி சோறு போடுவா. ஒரு சாப்பாட்டில் ஒரு கல் இருக்கும். சனியனை ஏன் இப்படி கல்லை போட்டு வச்சுக்கிற அப்படின்னு மனைவியை திட்டுவார். எப்போ உன் வாழ்க்கையில் சனியனே திட்ட ஆரம்பிக்கிறியோ, அந்த கதாபாத்திரத்தை டைரக்டர் சொல்லியிருப்பாரு, சனியின் நாக்கில் வந்துட்டாருன்னு சொல்லுவார். சனி என்ற வார்த்தை எப்போ வரும்னா, அந்த சனி பகவானுடைய கடுமையான வார்த்தை எப்போ வருதுன்னா உனக்கு கெட்ட காலம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதனால அந்த வார்த்தையை நீ உச்சரிக்காமல் இருக்கிறது தெரிஞ்சுக்காங்க. இனிமேல் நண்பர்களையோ மகனையோ பிள்ளைகளையோ உறவினர்களையோ சனியனேன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா உறங்கி கொண்டிருக்கும் சனியனை எழுப்பி நாக்கில் வச்சுக்கிறேன்னு அர்த்தம். கூப்பிட்டு வாப்பா என் நாக்குக்கு வந்துட்டு என் வீட்டுக்கு வந்துன்னு கூப்பிடுறேன்னு அர்த்தம். புரியுதா? அதனால் பிள்ளைகளை பார்த்து முக்கியமாக சனியனேன்னு சொல்லக்கூடாது. கட்டிய மனைவியை பார்த்து சனியனே சொல்லக்கூடாது. மனைவி கணவனை பார்த்து சனியனே சொல்லக்கூடாது.
வாழ்க்கை தம் உறவுகளை பார்த்து சனியனேன்னு சொல்லக்கூடாது. எந்த தீமைகள் செய்தாலும் ரொம்ப கீழ்த்தரமாக சனியன் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். சனியன்றது ஒரு வணங்கக்கூடிய தெய்வத்தினுடைய நவக்கோள்களில் ஒன்றான, முக்கியமாக அந்த 7 கோள்களில் ஒன்றான கிரகங்கள் ஒன்றான சனி. அது பகவான் நம்ம சனி பகவான். அந்த பகவானை நம்ம திட்டுற சொல்லுக்கு, கேவலப்படுத்துகிற சொல்லுக்கு யூஸ் பண்ணுறோன்னா அது பாவம் தானே, புரியுதா? அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தக்கூடாது. அப்படி சனிகால் நமக்கு தீங்கு வரக்கூடிய காலங்கள் வரல. ஜாதகத்தை நம்புறவங்களுக்கு, ஜாதகத்தை பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு சனி கிரகம் நடக்குது, சனியால் நமக்கு பாதிப்பு வருதுன்னா சனியை நம்பி காலில், அதாவது சண்டைக்காரன் காலில், சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுன்னு பழமொழி இருக்கும். ஆகையால் நம்ம என்ன தெய்வத்திட்ட போய் கோயில் கோயிலாக போகிறத விட சனீஸ்வரனால பாதிப்பு, அந்த சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் அவரையே காலில் விழுந்துட்டு வந்துடுவோம், அவருக்கு அர்ச்சனை பண்ணிவிடுவோம் அப்படின்னு நமக்கு ஜோதிடர்கள் நம்ம சொல்கிறாங்க. ஆனால் அது போதாது. இந்த கிரகங்களை இயக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கு இல்லையா, நவகிரக நாயகின்னு சொல்கிறோம் இல்லையா, தாய் தட்சிண காளி இருக்கா இல்லையா, துர்கை இருக்கா இல்லையா, வாராகி இருக்கா இல்லையா, வைஷ்ணவி இருக்கா இல்லையா, பைரவி இருக்கா இல்லையா, சாமுண்டி இருக்கா இல்லையா, சிவபெருமான் இருக்கா இல்லையா, விநாயகர் இருக்கார் இல்லையா, ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, பெருமாள் இருக்கார், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட தெய்வங்களிடம் போயிட்டு இந்த சனீஸ்வருடைய கிரகங்கள் காலக்கான தோஷ காலங்கள் நடந்துகிட்டு இருக்கு, வர்ற கஷ்டங்கள் இருந்து விடுவிக்கணும் அப்படி வேண்டும் போது அந்த தலைவர் கீழே இருக்கிற ஒரு ஆர்டர் போட்டு போகலாம்ல சனியனுக்கு. அதனால சனீஸ்வரனுக்கான காலங்கள் வரும்போது சனீஸ்வரனை வழிபடுவதோடு சனீஸ்வரனை படைத்து இறைவர்களை தெய்வங்களை நினைச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணலாமே தவிர, இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது சனீஸ்வரனை நம்ம ஒரு அர்ச்சிக்கலாம், அவருடைய பாதத்தில் போய் விழுந்து நம்ம வணங்கலாம், அவருக்கான பூஜைகள் செய்யலாம், அல்லது அந்த அந்த சனீஸ்வரனை படைத்த கோள்களை படைத்த தெய்வங்களை வணங்கி நாம் அதிலிருந்து வெளியே வரலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சனீஸ்வர கிரகத்தை நாம் வசை சொல்லாக்கி வசைப்பாடுவது தோஷத்தையும் சாபத்தையும் உண்டாக்கும். அதனால சனியனே என்ற வார்த்தையை சொல்லாதீங்க. அது கூட பாருங்க, வாங்கன்றது வேற, வாடான்றது வேற. இப்போ கோள்களான ஒன்றான முக்கியமான சனி கிரகத்தை சனீஸ்வரன் சொல்றோம், சனி பகவான் சொல்றோம். அந்த வார்த்தையை அதையும் குறைச்சி போடா சனியன்னா அது எவ்வளவு அமங்கலமான வார்த்தை. எப்பெல்லாம் கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே, அது போல வாழ்க்கையில் கெட்ட காலங்கள் வரும்போது நாக்கள் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரும். இனிமேல் நண்பர்களே, உறவினர்களே, பக்தர்களே, இனிமேல் அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. சனி கோள்களாக மதிங்க, அந்த சனி பகவானை தெய்வமாக நினைங்க, அந்த சனி ஈஸ்வரனாக நினைங்க. சனீஸ்வரன், சனீஸ்வரன் அது பேர். ஆக்சுவலாக சனீஸ்வரன் போட்டுக்கிட்டோம், எப்படியோ உயர்வாக நினைக்கிறது தப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தெய்வ கோளை கிரகத்தை நாம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறது ஒரு சாபம், அது ஒரு தோஷம். ஆகவே எல்லா தெய்வங்களுடைய அருளும் நவக்கோள்களுடைய அருளும் நவகிரகத்தில் ஒன்றான அந்த சனி பகவான் அருளும் உங்களுக்கு என்னைக்கும் துணையாக இருக்கும், நல்லதே நடக்கும் நான் பிரார்த்தித்து எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.